நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் தேனி மாவட்ட பெரியகுளம் ஒன்றியம் லட்சுமிபுரம் பேருந்து நிலையம் அருகில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்கம் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் தலைமை தாங்கினார். மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பார்த்தசாரதி வரவேற்புரை ஆற்றினார். தேனி மாவட்ட துணைச் செயலாளர் பெரியசாமி, பெரியகுளம் நகர செயலாளர் சோலையப்பன், தேனி மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரமேஷ், அவைத் தலைவர் நம்பெருமாள் முன்னிலை வைத்தனர். சிறப்பு விருந்தினராக மாநில இலக்கிய அணி செயலாளர் காரை செல்வராஜ், தேனி மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், தேனி மாவட்ட அவைத் தலைவர் பாஸ்கரன், தேனி மாவட்ட பொருளாளர் பரசுராமன், தேனி மாவட்ட துணைச் செயலாளர் பொன்முடி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெயச்சந்திரன் வரவேற்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், பேரூர் செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.